போதாதே கலைகள் எல்லாம் உள்ளவாருணர்ந்தாய் போற்றி மாதாபாய் மனைவி தன்னை மதித்தமை துறகி போற்றி வேதாந்த குருவாம் சுவாமி விவேகானந்தரங்கே போதாந்தம் அருள் ராம கிருஷ்ணனை போற்றி போற்றி துறவு தூய்மை நோன்பு தீரம் வாய்மை அன்பு அறிவு அமைதியின்பு அனைத்து முற்றி நின்ற நிறைவுதான் ராம கிருஷ்ணநாதனாகும் அறிக அறிக அவனை ஏத்து நெஞ்சே மறைகளின் முடிவில் நின்ற மாபெரும் உண்மை எல்லாம் அறிவிலாச்சிறுவர் கூட அறிந்தனுபவிக்குமாறு அனுபவிக்குமாறு நிறை நிகழ் கொண்டு நயமிகம் ஓமை சேர்த்து திறமுடன் உரைத்த செம்மல் ஸ்ரீராமகிருஷ்ணன் வாழ்க മുത്തിനെ തന്ം കാട്ടി മറവളി നിലവ് കാട്ടും ബുദ്ധിമനം പുതമാട്ട പൂരണത്തിൻ്റെ പൊളിവ് കാട്ടും ചിത്രമെൻ മുഖവും കാട്ടി സേവളികൾ തുളങ്ക കാട്ടി ഇത്തരുണം എളിയ നെഞ്ചിൽ എഴുന്തരുൾവായ് രാമകൃഷ്ണ ഇത്തരുണം എളിയ നെഞ്ചിൽ എഴുന്തരുൾവ് രാമകൃഷ്ണ